ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான, அதாவது ஹேர் க்ரோத்து, அப்புறம் நம்ம தலைமுடியில பொடுகு பிரச்சனைகள், தலை அரிப்பு, இந்த பிரச்சனைக்கு தான் இன்னைக்கு வந்து என்ன பண்றதுன்னு சொல்யூஷன் பார்க்க போறோம். அதை வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நிறைய பேர் வந்து தலை அரிப்புனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பொடுகுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த தலை அரிப்பு பொடுகு இருந்தாலே முடி வந்து வளர வைக்கிறது, அதாவது வளர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். எல்லா பக்கமும் நம்ம நடக்கிற இடத்துல, அதாவது எல்லா பக்கமும் நம்ம ரூம்ல எல்லா பக்கமும் முடி கொட்டுறத பார்த்தா நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கும். நம்ம தலகாணியில பார்த்தீங்கன்னா முடியா இருக்கும், நம்ம படுத்திருக்கிற பெட்ல எல்லாத்துலயும். அந்த அந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு தீர்வு பார்க்க போறோம். தலை வந்து அரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்றவங்க, தலை அரிப்பு வந்து எதனால வருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம தலையில நிறைய அழுக்கு சேர்ந்து, ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த கண்ட கண்ட கெமிக்கலு அது மாதிரி போட்டு, பலதர கெமிக்கல்லாம் போட்டு hair dye, chemical hair dye அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னாவே நம்ம தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப வந்து நம்ம தலைமுடி ரொம்ப கெடுதலாக்கி அது ரொம்ப அரிப்பாக்கிரும். ஆஹ் அதுக்கப்புறம் நீங்க இந்த பொடுகு சின்னதா வெள்ளை வெள்ளையா வந்து இருக்கும் ஒரு சில பேத்துக்கு, ரொம்ப ஒரு சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாவே இருக்கும் அந்த பொடுகு. அது வந்து நாள் பட என்னாகும், அதோட கிருமிகள் பல பக்கமா பரவி அது புண்ணு பெருசாகும், தலை சீவ முடியாது, தலை வந்து ரொம்ப சீப்பே வைக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டுரும். இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு சொல்யூஷன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது எப்படி நம்ம நாட்டு மருந்து இதுல, அதாவது நம்ம வீட்டுல உள்ள பொருளவே வச்சு எப்படி செய்யறது, இதை வந்து எப்படி நம்ம இதுல இருந்து வெளியில வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு அது எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம். இப்போ இந்த மாதிரி பாத்திரத்துல நான் வந்து அடுப்புல வச்சுக்கிட்டேங்க. இதுல வந்து நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். கடையில வாங்கினது கிடையாது. இது வந்து சுத்தமா நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்காங்க. கடையில பாட்டில் வாங்குறது அது தேங்காய் எண்ணெயே கிடையாது. நீங்க வந்து ஆட்டின எண்ணெயை வாங்கிக்கோங்க. கொஞ்சம் யூஸ் பண்ணாலும் அந்த மாதிரி எண்ணெயை யூஸ் பண்ணுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் எடுத்தாச்சு. இது கூட இது கூட நம்ம இப்போ வெந்தயம் சேர்க்க போறோம். வெந்தயம் வந்து நான் இன்னைக்கு முழுசாதான் சேர்க்க போறேன். நீங்க வேணும்னா நீங்க பொடியாக்கி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வெந்தயம் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இதுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து அடுப்பு நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு இந்த எண்ணெயை, வெந்தய உள்ள போட்ட எண்ணெயை நல்லா ஒரு சிம்மிலே இதுல வந்து ஹீட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பு அதிகமாக வைக்க வேண்டாம், ஸ்லோவில் வச்சு பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி பண்ணலைனாலும் டபுள் பாயில் மெத்தட்ல செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது அது எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது தண்ணியே ஒரு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயும் வெந்தயம் ஒரு டம்ளர்லயோ இது பாத்திரத்துல போட்டுட்டு அந்த தண்ணி அந்த தண்ணி ஹீட் ஆனதுக்கு அப்புறம் அடுப்புல வச்சு அந்த தண்ணி ஹீட் பண்ணுங்க. ஹீட் ஆனதுக்கு அப்புறம் அந்த எண்ணெயும் இந்த எண்ணெயும் இந்த வெந்தயத்தையும் ஒரு டம்ளர்லயும் இதுலயோ போட்டு வச்சதை எடுத்து உள்ள வச்சு ஹீட் பண்ணீங்கன்னாவே அதுக்கு பேரு தான் டபுள் பா டபுள் பாயில் மெத்தட்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரியும் லைட்டா ஹீட் ஆனாலும் போதும், அடுப்பை வந்து அதிகமா வைக்க வேண்டாம். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில பண்றதுனால இது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த ஹெல்மெட் எல்லாம் வந்து ஒரு ஒருத்தர் யூஸ் பண்ண ஹெல்மெட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு அவங்கள உள் அவங்க தலையில உள்ள பொடுகு எல்லாமே வந்து மற்றவங்களுக்கும் வரும். அதனாலதான் அதனாலதான் பொடுகு ஒருத்தருக்கு இல்லைனாலும் டக்குன்னு இன்னொருத்தருக்கு வந்துடும். இப்போ நான் இதை ஹீட் ஆனோடனே இதை எடுத்துடலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆஃப் பண்ணிட்டு இந்த ஹீட்டு மட்டும் போகிற அளவுக்கு நீங்க அப்படியே வெயிட் பண்ணலாம். இப்போ நான் வந்து இது வந்து இந்த வெந்தயம் இந்த எண்ணெயும் எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா, நம்ம தலை அரிப்புல இருந்து வெளியில வர்றதுக்கு தான் இந்த மெத்தடு சேர்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த எண்ணெயை ஒரு பாத்திரத்துல ஹீட்டு கொஞ்சம் ஆறின உடனே நம்ம மாத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த வெந்தயத்துல போட்டுக்க எண்ணெய் இது இது அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஆயிலை எடுத்து நீங்க உங்க தலையில ஸ்கேல்ப்ல படுற மாதிரி, அதாவது வேர்க்காலில் படுற மாதிரி நீங்க ஃபுல்லும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே வந்து ம தலை ஃபுல்லும் ஒரு ரவுண்டா மசாஜ் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல உங்களுக்கு மு முடி நல்ல ஒரு குளிர்ச்சி ஆயிரும். அதாவது இந்த இதோட ஆயில் வந்து உங்க தலையில படுறப்போ இந்த தலை அரிப்பே இருக்காதுங்க. தலை அரிக்கிற பிரச்சனையே இருக்காது. நீங்க இந்த வெந்தயம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்க இந்த வெ இந்த மாதிரி வெந்தயத்தை யூஸ் பண்ணிட்டு பாருங்க. இது கூட நீங்க வேணா விளக்கெண்ணெய் வந்து ரெண்டு ட்ராப்பு சேர்த்துக்கலாங்க. அதாவது ஆயில் நம்ம விளக்கெண்ணெய், கஸ்டர்ட் ஆயில்னு சொல்லுவோம்ல, அந்த விளக்கெண்ணெய் தாங்க. அது வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா நல்லதாக கொடுப்பாங்க. மற்ற இதெல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக கேட்காது. இப்போ இந்த ஆயில் வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சீவக்காய் போட்டு குளிச்சிங்கனாவே தலை அரிப்பு வந்து சுத்தமாக சூப்பராக நல்ல ஒரு மூணு மாசத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தலை வந்து ட்ரையாக வைக்காதீங்க. ட்ரையாக இருக்கிறனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி தலை அரிப்பு வருது. நீங்கள் இந்த ஆயில் தேய்ச்சிட்டு மூணு மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது அந்த ஆயில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம இதில் இந்த உரல்ல, சின்ன உரல்ல நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து இரண்டாவது முறை. இப்போ இந்த அளவுக்கு தட்டினா போதும். இது வந்து தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இந்த தோல்லையும் ஒரு சத்து இருக்கு. இப்போ இந்த பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம் அடுப்புல. இந்த பாத்திரத்துக்குள்ள இந்த பூண்டு தட்டினதை போட்டுக்கோங்க. நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்க வந்து அளவு வந்து கரெக்டா எப்படி யூஸ் பண்றீங்களோ, கொஞ்சமா யூஸ் பண்றீங்களா, நீங்க அப்பப்போ புதுசா செஞ்சுக்கலாம். அதனால வந்து நமக்கு அளவு வந்து கொஞ்சமா சேர்த்தா போதும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பூண்டு எண்ணெயும் எடுத்து நல்லா இஞ்சிருச்சு. இதுவும் லைட்டா வந்து ஹீட் ஆனா போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதை அடுப்புல இருந்து மாத்தி இது ஆறட்டும். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. ஆறுற வரைக்கும் மாறட்டும், மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த பூண்டுல வந்து இந்த நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம்ல, அது வந்து நல்லா இறங்கிருச்சுங்க. இப்போ இந்த பூண்டை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டை பெருசாக இருக்கிறது எடுத்துட்டேன். இந்த மாதிரி சின்ன பல்லு இருக்கட்டும், கொஞ்சம் ஊறட்டும். இப்போ இதை அந்த நல்லெண்ணெயும் எண்ணெயும் நல்லா எடுத்துட்டு கைகள் நல்லா படுற மாதிரி எடுத்துட்டு இதை வந்து உங்கள் தலை முடியில மயிர்காலில் வந்து வேர்க்காலில் படுற மாதிரி ஃபுல்லும் நல்லா வந்து ஒரு ரொட்டேட் ம ஒரு மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்கள் முடியை நல்லா சூப்பராக, அதாவது எல்லா பக்கமும் தலைமுடி கொட்டி, அதாவது பொடுகு பொடுகுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ணுறோம். பொடுகும் பேனும் பார்த்தீங்க அப்படின்னா இதை இந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த பூண்டுக்கும் பொடுகுக்கு வந்து ரொம்ப அலர்ஜி மாதிரி இதை பார்த்தாவே ஓடிருங்க. நீங்கள் அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இந்த ஆயிலை வந்து உங்கள் தலையில ஃபுல்லும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு சீவக்காவோ இல்லாட்டி ஷாம்போ, சீவக்காய் போடுறதா ரொம்ப நல்லது. ஷாம்போ வந்து தவிர்த்துக்கோங்க. சீவக்காய் போட்டு தலை குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே சூப்பராக உங்கள் பேனு பொடுகும் அப்படியே இதை கண்ட உடனே வந்து அப்படியே தெரிச்சு ஓடுங்க. இது வந்து நம்ம இப்பதான் புதுசா கண்டுபிடிக்கணும்னு கிடையாது. இது வந்து நம்ம பாட்டி வைத்தியம்தான். பாட்டி நம்ம பாட்டி அம்மாலாம் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்க இந்த இந்த நல்லெண்ணெயும் இந்த பூண்டும் சேர்த்தது வந்து தலையில தேய்ச்சிட்டு நல்ல மசாஜ் கொடுத்துட்டு முடி வேர்க்கால்ல படுற மாதிரி நல்லா ஃபுல்லா மசாஜ் கொடுத்துட்டு சீவக்காய் வச்சு குளிச்சுட்டு வாங்க. வாரத்துல இரண்டு முறை வந்து இந்த மாதிரி செய்யும் போது நல்ல ஒரு சூப்பரா ரிசல்ட் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வீ ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இனி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.